ரவுண்டும் அடிச்சாச்சு. ஆடுகள் நிறைய ஆடுகள் வந்திருக்கு இன்னைக்கு. வெள்ளாடுகள் கம்மியா இருக்கிற மாதிரி தெரியுது. செம்மறி ஆடுகள் நிறைய வந்திருக்கு இன்னைக்கு. வெளியே கன்னியாடு வாங்கிட்டு வந்தாங்க. நல்ல ஒன்று போல கன்னியா பார்த்து பறக்கிருக்காங்க. சந்தை நடக்கும் நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை காலையில ஒன்பது மணிக்கெல்லாம் சந்தை தொடங்கிருது. அந்த சந்தை அப்படியே கண்டினியூ ஆகி சனிக்கிழமை காலையில ஒன்பது மணி வரைக்கும் சந்தை நடக்கும். இந்த வெள்ளிக்கிழமை காலையில தொடங்குற சந்தை ஒரு ஒரு ரெண்டு மணி மூணு மணி வரைக்கும் நல்லா பீக்கில் இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிரும். சந்தை இருக்கிற லொக்கேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டத்தில் எட்டயாபுரம் பேருந்து நிலையத்துக்கு உள்ளேயே இருக்கு. தூத்துக்குடியிலிருந்து ஒரு ஐம்பது கிலோமீட்டர், கோவில்பட்டியிலிருந்து பதினான்கு கிலோமீட்டர், மதுரையிலிருந்து நூறு கிலோமீட்டர். திருநெல்வேலி இந்த சரௌண்டிங்ல இருந்து நீங்க வரணும்னா திருநெல்வேலி வந்து கோயில்பட்டி வந்து கோயில்பட்டியிலிருந்து எட் தூத்துக்குடி போற பஸ் எல்லாமே வந்து எட்டயபுரம் வந்து தான் போகும். சந்தையில நல்ல குட்டிகள் இறங்கியிருக்கு. நல்ல செம்மறி குட்டிகள் அதிக அளவுல நான் பாக்குறேன். ரெண்டு சைடு நல்ல குட்டிகள் இறங்கியிருக்கு. இப்போ உள்ள போய் எப்படி குட்டிகள் இருக்குன்னு பார்ப்போம். ஏன்னா பயங்கரமா இதுல நிறைய பேர் என்ன கேட்குறாங்கன்னா விலை கேட்டு போடுங்க அப்படிங்காங்க. வியாபாரிகள் வந்து குட்டியை விற்கிறதுல மும்முரமா இருக்கிறாங்க. நம்மகிட்ட விலை சொல்றதுல ஒரு சிலர் வேணா சொல்லுவாங்க. ஏன்னா சந்தையில நம்ம ரொம்ப பழகிட்டோம் பார்த்தீங்களா, அதனால ஒரு சிலர் மட்டும்தான் சொல்லுவாங்க. எல்லாரும் அந்த குட்டியை விற்கிறதுல மும்முரமா இருக்காங்க. சந்தைக்கு வரும் குட்டிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எட்டயாபுரம் பொட்டு, இங்கே உள்ள நேட்டிவ் பிரீடான எட்டயாபுரம் பொட்டு அதிகமாக இருக்கும். மயிலம்பாடி, ராமநாதபுரம் அந்த சைட்ல இருந்து மயிலம்பாடி குட்டிகள் நிறைய அடிகருப்பு குட்டிகள் கொண்டு வராங்க. வளர்ப்பு குட்டிகள், கறி குட்டிகள் பெரும்பாலும் இன்னைக்கு
போன வாரம் நீ பதில் சொல்லிக்கிட்டே இரு.
கறிக்கடைக்கு குட்டிகள் நிறைய பேர் வாங்க வந்திருக்காங்க. இப்போ உள்ள போய் அவ்வளோ குட்டிகளையும் ஒரு விசிட் உங்களுக்கு காட்டிடுறேன். விலை கேட்க முடியலனாலும் சந்தையில் எவ்வளோ குட்டிகள் வந்திருக்கு, எப்படி இருக்கு அப்படிங்கிறத உங்களுக்கு ஒரு விசிட் காட்டிடுறேன். எல்லா ஊர்கள்ல இருந்தும் வண்டி வருது. இன்னைக்கு குஜராத்ல இருந்து கூட ரெண்டு பேர் பார்த்தேன். நமக்கு ஹிந்தி தெரியல. இது பூரா வண்டிகள் பார்க்கிங் பண்ணியிருக்காங்க. ஜெய் ஜெயின்னு வண்டி நடக்கு. வணக்கம், மாலை வணக்கம். சென்னை செல்வம், சுடலை, எட்டயபுரம் நல்லாவே இருக்கு. ஹாய்ண்ணா வணக்கம். மாணிக்கம், விக்னேஷ், அறந்தாங்கி விக்னேஷ், பொன்செல்வன், செம்மறி சுத்த கருப்பு கிடா வந்திருக்கா. இது வரைக்கும் பார்க்கல, பார்த்தா உங்களுக்கு கண்டிப்பாக போடுறேன். மாணிக்கம், கொடியாட்டு குட்டி விலை கேளுங்க, கண்டிப்பாக கேட்குறேன். மூத்து ஹாய் சார், வணக்கம் வணக்கம் வணக்கம். சந்தைக்குள்ளே உள்ளே போவோம், எப்படி குட்டிகள் வந்திருக்குன்னு பார்ப்போம். இந்த பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நீங்கள் பஸ்ஸை விட்டு இறங்கணும்னு ரொம்ப தூரம்லாம் கிடையாது, நடந்து அப்படியே வாக்கப்பில் அப்படியே வந்துடலாம். இந்த இருக்காங்க, அது பஸ் ஸ்டாண்டு. அப்படிங்கிற ஊடி நடந்து வந்தீங்கன்னா சந்தை.
பாலூடு குட்டி ரெண்டு வாங்கிட்டு போறாங்க. பாலூடு குட்டிலாம் அவர் வச்சிருக்கிறது வந்து ஆயிரத்தி நூறு ரூபாய்க்கு ஒரு குட்டி வாங்கியிருக்கேன் அப்படின்னாரு. தலா எட்டயபுரம் எங்க இருக்கு? தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரம். எட்டயபுரம் ஆட்டு சந்தைன்னு அடிச்சீங்கனாலே வந்துடும். தூத்துக்குடி மாவட்டத்துக்கு இருக்கு. தூத்துக்குடி புதிய பேருந்து நிலையத்திலிருந்து ஐம்பது கிலோமீட்டர், மதுரையிலிருந்து நூறு. மதுரை சொன்னா உங்களுக்கு புரியுமில்ல, மதுரை தான் ஜங்ஷனு. மதுரையிலிருந்து நூறு கிலோமீட்டர் எட்டயபுரம் இருக்கு. பாரதியார் பிறந்த ஊரு, மணிமண்டபம் எல்லாமே இங்கே தான் இருக்கு. அங்கதான் அங்க சந்தை இருக்கு. மாலதி பிரகாஷ் மூணாவது நேரம் சொல்லிட்டேங்க, கொஞ்சம் கொஞ்சம் ரிவைண்ட் பண்ணி பாருங்க. முத்துக்குமார் நாலு மாச குட்டி,
நீ எத்தனை நாள் இருக்கு? திங்க செவ்வாய் அப்புறம் என்ன புதன்கிழமை வந்துருக்குல்ல.
நாலு மாச குட்டி அஞ்சு ஆறு ரூபாய்க்கு வரைக்கும் வாங்கலாம். இந்த குட்டிகள் கொஞ்சம் வளர்த்தி கூட இருக்கும்,
அவருக்கு எது செலவு கேட்டாங்கன்னா இந்த ஆட்டுக்காரன் பாக்கலையா?
நல்லா இருக்கும். விலை பேசிக்கிட்டு இருக்காங்க, முடியல, வெட்ட பார்த்துட்டு இருக்காங்க. சாரி, அந்த விலை பேரம் பேசிக்கிட்டு இருக்காங்க. ரெண்டு சைடும் மயிலம்பாடிகள் குட்டிகள் கிடக்கு. மயிலம்பாடி பொட்டுக்குட்டி எது வேணாலும் வாங்கிக்கலாம். மொத்தமா நீங்க ஐம்பது குட்டி நூறு குட்டின்னா வேற எங்கேயுமே வாங்க முடியாது இந்த ஒரு சந்தையை தவிர. நன்றி. என் பேர் ராஜாங்க. சாப்பிடல இந்த சந்தை நம்ம ரெண்டு மணி மூணு மணிக்குள்ள சந்தை வெறிச்சிடும். அதனால டக்குன்னு இந்த ஃபுல்லா கவர் பண்ணி எடுத்துடலாம். இது வாங்கியாச்சா? வாங்கல, கொண்டு வந்திருக்கீங்களா? சரி சரி, கொண்டு வந்திருக்காங்க. நல்ல அடிகருப்பு குட்டி நல்லா இருக்கு. கொம்பு இப்போ தான் வருது. இன்னும் ஒரு நாலு மாசம் வளர்த்தீங்கன்னா பக்ரீத்து கூட அடிச்சு விட்றலாம். இந்த பொட்டுக்குட்டியோட மயிலம்பாடி குட்டி கூட டபக்குன்னு எந்திக்கும், இறக்கி தகுந்தாப்புல. போக்குவரத்து நெரிசல் இருக்கு. ஆடு கடுமையா பறக்குங்க. ரேட்டு சௌரியமா இருக்கா அப்படின்னு கேக்குறீங்க. என்னைக்குமே வந்து ரேட்டு சௌரியம் நம்ம சொல்ல முடியாது. பேரம் பேசி அடிச்சு தூள் பண்றவங்களுக்கு சௌரியமாயிரும்.
போக முடியல. இந்த பாண்டி போட்டியா? பூரா மயிலம்பாடி அடிகருப்பு குட்டிகள். சார் வாங்க
வாங்க.
வாங்க. வந்தீங்களா கொண்டு வந்தீங்களா? எந்த ஊர் சார்?
திருச்செங்கோடு.
திருச்செங்கோடு. பண்ண வச்சிருக்கீங்களா எப்படி?
போட்டிருக்கு.
மயிலம்பாடி போட்டிருக்கீங்க. சரி சரி. என் நம்பர் எல்லா வீடியோலையும் இருக்கும் டிஸ்கிரிப்ஷன்ல, எதுனா கூப்பிடுங்க.
சைக்கிள் உள்ளவனாட்டாரு.
திருச்செங்கோடுல இருந்து வந்திருக்காங்க, குஜராத்ல இருந்து வந்திருக்காங்க. இன்னைக்கு ரெண்டு சைடுமே குட்டி கிடக்கும். காரைக்குடியிலிருந்து ஜெஸ்வின், வணக்கம். வணக்கம் ஜெஸ்வின். மயிலம்பாடி அடிகருப்பு இந்த குட்டிகள் அதிக அளவில் கொண்டு வருவாங்க. வந்தீங்கன்னா ஒன்பது மணிக்கெல்லாம் வந்துடணும். ஒன்பது மணிக்கு வந்தால் தான் எவ்வளோ குட்டிகள் வருதுன்னு பார்த்து நீங்கள் பார்த்து பிரித்து எடுக்க முடியும். நீங்களே வந்து பார்த்து அடிக்கலாம், டைரெக்டாக பேசி வாங்கிக்கலாம். அண்ணா வாங்க. செல்வராஜ் துபாய், வணக்கம் சார். வணக்கம் சார். பக்ரீத் குடா கிடா குட்டி வந்திருக்கா? எல்லாரும் அந்த தரத்துல குட்டி வரல சார், ஒன்று ரெண்டு தான் வந்திருக்கு. இன்னும் வருமா என்னன்னு தெரில. ஏன்னா பக்ரீத்துக்கு இந்த இதுல இருந்து ஒரு ஏழு மாசம் குட்டி வாங்கினா தான் நீங்க தாக்கு பிடிச்சி டக்குன்னு போட முடியும். ஏன்னா நாலு மாசம் தானே இருக்கு. செல்வராஜ் சார் வணக்கம் துபாய். ராமசாமி கோபால் ஓமன் வணக்கம் சார். வணக்கம்.
பிரசாத் சசில் மஸ்கட் வணக்கம் சார். செல்வராஜ் ஹலோ வணக்கம் வணக்கம். என்ன ஃபோன் பண்ணிட்டாரா?
வாங்க வாங்க, நாளை கரெக்டா மீதி.
நல்ல மயிலம்பாடியில் கொண்டு வந்திருக்காப்புல. விலை தீரலை. வெள்ளைக்குட்டி தலைச்சேரி தலைச்சேரி வந்திருக்கு ரொம்ப நாள் கழிச்சு.
என்னையா ஆடு?
நிறைய பேர் வந்த உடனே குட்டியை டக்கு டக்குன்னு பிடிச்சி விடுவாங்க. நல்ல நல்ல குட்டியா பார்த்து. இளங்கோ மதுரை ராமசாமி கோபால் வணக்கம்ண்ணே. நாராயணன் குட்டி என்ன விலை? குட்டி என்ன விலைன்னா நீங்க எத்தனை மாசம் குட்டி பாக்குறீங்க? ரெண்டு மாசமா, மூணு மாசமா, பால்குடி குட்டியா, கெடா குட்டியா, பொட்டை குட்டியா, மயிலம்பாடியா, பொட்டா, இல்ல வெள்ளாட்டம் குட்டியா? என்ன பாத்தீங்களா?
இது முடிஞ்சா என்ன?
தெரியல, அது யார் வாங்கி போடுறதான்னு தெரியல.
என்ன வர சீக்கிரம் வரணுண்ணே, பத்து மணிக்கு.
ஆ ஆமா, இது உங்களுக்கு டைம் நல்ல டைம் தான், வாங்குற டைம் தான், வாங்கிக்கலாம்.
அப்படியா? வருமா? வரத்து இன்னும் வந்து
அந்த சைடு பாக்கலையா நீங்க?
என்னது என்னம்மா
இல்ல வரத்து இவ்வளவுதானா அப்படி இதுக்கு மேல நம்ம ஆ
அதெல்லாம் குட்டி எவ்வளோ போயிட்டு போச்சு.
வந்துட்டு போயிட்டே இருக்கு.
ஆமா உடனே நல்ல குட்டி போயிரும். நம்ம டக்குன்னு ஒரு குட்டியை பார்த்து புடிச்சு புடிச்சிட்டுனா டக்குன்னு கே கேட்ச் பண்ணணும்.
குட்டி விளையாட்டு குட்டியா? ரொம்ப குட்டி விளையாட்டு குட்டியா?
ம்
மயிலம்பாடி விளையாட்டு குட்டி குட்டி அதனால மினிச்சா குட்டி கொண்டு போனா
ம் பாருங்க, ஏகப்பட்ட கிடக்கு பாருங்க. அண்ணன் காமிப்பாரு.
எத்தனை குட்டி வேணும்?
முடிஞ்சுதா விலை? இருபத்தெட்டு. பக்ரீத்துக்கு இதுதாங்க சரியா இருக்கும். நல்லா விட்டு பாருங்க. ஒரு நாள்
நாளைக்கு வெள்ளாட்டை குட்டி வரணும், நாளைக்கு
இன்னைக்கும் கொஞ்சம் வரும், வெள்ளாட்டம் குட்டி வரும். நாளைக்கு நல்லா வரும், நிறைய வரும். பக்ரீத்துக்கு இந்த குட்டியை வாங்கி போட்டீங்கன்னா நாலு மாசம் சரியா இருக்கும். ரைட் சொல்லுங்க.
நாளைக்கு வந்து அப்போ விளையாட்டு குட்டி வாங்கணும்.
வெள்ளாட்டம் ஆமா. நீங்க இருப்பீங்களா கிளம்பிடுவீங்களா?
இருக்கும்.
எந்த ஊரு?
சிவலிங்கபுரம், விருதுநகர் மாவட்டம்.
மாவட்டம்? சரி, இங்க தானே. காலையில அஞ்சு மணிக்கு கரெக்டா இருக்க பாருங்க. குட்டிகள் வந்தோடனே டக்கு டக்குன்னு நிறைய வரும், பிடிச்சிக்கலாம். தாயாடு வேணுமா கிடா குட்டியா?
குட்டி தான்
பொட்டை குட்டியா கிடா குட்டியா?
ரெண்டு சேர்ந்து வாங்கணும்.
ஒரு ஆறு குட்டி.
காலையில வந்துருங்க. காலைல அலசி பிடிச்சிருங்க. ரெண்டு மணி நேரம் தான், அதுக்குள்ள சுதாரிச்சு பிடிச்சிடணும்.
ஆ
ஆறு ஏழு எட்டு எட்டு மணிக்குள்ள கொஞ்சம் குட்டி சேல்ஸ் ஆயிரும்.
ஆ
ஆமா, வியாபாரி தான். பிடிச்சதை நல்லா பேரம் பேசி நல்லா நீட்டா வாங்க. என்னண்ணே
உங்கள் சேனலை பார்த்து நான் வந்தேன்.
அப்படியா? சரி சரி சரி. நல்லா கவனமா நல்லா வாங்குங்க, பேரம் பேசுங்க.
யூடியூப்பில் சேனலும் பார்த்துருந்தேன். அதெல்லாம் கொஞ்சம் ஆகணும்னா காலைல வந்தோம்.
காலைல என் நம்பருக்கு அடிங்க, என் நம்பருக்கு அடிங்க. என்ன கடைசி நம்பர் என்னது?
நூற்றி நாலு.
நூத்தி நாலா? அடிங்க. என்ன நான் வாங்கி தரல, நம்ம நம்ம ஒருத்தன் இருக்கான் வாங்கி கொடுப்பான்.
நீங்கள் வாங்கி தந்துடுவீங்களா? ஆ
சரிங்களா? கொஞ்சம் நல்லா ஒரிஜினல் பார்த்து வாங்கி கொடுப்பான்.
ஆ உங்கள் நம்பர் சொல்லுங்கள்.
டிஸ்கிரிப்ஷன்ல பாருங்களேன், live ஓடிக்கிட்டு இருக்கு.
ஆ சரி சரி.
எல்லா வீடியோலையும் கீழே நம்பர் இருக்கும். இல்லை நாளைக்கு இங்கே தான் இருப்பேன் பாருங்க. ஏ பாரதி, இந்த அவன் நம்பர் வாங்கி வச்சுக்க.
யார் நம்பர்? இவரா?
இவன் நம்பர் வாங்கி வச்சுக்க. ஆ கண்ணன் ராமநாதபுரம் ரெண்டு குட்டி ஆடு ரேட்டு இன்னைக்கு பெரும்பாலும் இன்னைக்கு செம்மறி தாங்க வரும். ரேட்டு live வீடியோல ரேட்டு முடிஞ்சா கேட்குறேன். தலைச்சேரி குட்டி அது பூரா கெடா குட்டி. தலைச்சேரி தலைச்சேரி குட்டி பூரா கெடா குட்டி நம்ம பக்கத்துல தான் இருக்கு. அது வியாபாரத்துக்கு தான் கிடக்கு. எல்லாமே கெடா குட்டி, கறி கடைக்கு தான் ஆகும். இன்னைக்கு கொடியாட்டு குட்டிகள் வருமா அப்படின்னு கேட்குறாங்க. இன்னைக்கும் வரும், இன்னைக்கும் வரும் குட்டிகள், இன்னைக்கும் வரும். கெடா குட்டிகள் ரெண்டு சைடு வந்து பார்த்தீங்களா? இன்னைக்கும் குட்டிகள் வரும், நாளைக்கும் வரும், ரெண்டு நாள் இருக்கும். கோபி கோபால் ஓமன் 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 அண்ணா ராமசாமி அண்ணே வணக்கம். ஜெயக்குமார் நன்றிண்ணே. ரெண்டு குட்டி ஆடு பன்னெண்டு ரூபாய்க்கு இருக்கு. நேற்று ஒரு குட்டி இருபத்தெட்டு ரூபாய்க்கு போச்சு ரெண்டு குட்டி ஆடு. அதெல்லாம் சைஸை பொறுத்து இருக்குங்க. தலைச்சேரி வியாபாரிகிட்ட கிடக்கு. அது என்ன விலை சொல்றாங்கன்னு தெரியல. பையன் தான் இருக்கான், அவர் இல்லை, ஓனர் இல்லை. இந்த சைடு போயிடும். முடியுதா?
குருவை வா, ஏ ஆளே பார்க்க முடியலப்பா.
இவனை நல்லா காமிங்க, இவன் முக்கியமான ஆளு. அவனை கேமரா பண்ணுங்க.
இவர்தான் இவர்தான் ரொம்ப முக்கியமான ஆளு.
முக்கியமான ஆளு இவர் அவர் அவர் தான் நிறைய பர்ச்சேஸ் பண்ற பெரிய வியாபாரி.
முக்கியமான ஆளுன்னா என்ன ஆளு எனக்கு தெரியலையே, அதை சொல்லலையே நீங்க. பர்ச்சேஸ் பண்ண வந்திருக்காங்க அண்ணா. எந்த ஊர்ல இருந்து?
ஏய் சொல்லியா,
என்ன live போய்கிட்டு இருக்கு?
ஏ live அங்க டிவில
அந்த வேலை நீங்க போய்கிட்டு இருக்கீங்க பதினாறாவது நிமிஷத்துல.
ஒவ்வொரு வாரம் ஒவ்வொரு ஏரியாவா.
ஆ எந்த ஊரு? தூத்துக்குடி மாவட்டம் எட்டயாபுரம் சூரங்குடி சந்தைக்கு போங்க. ஈராக்ல இருந்து. அண்ணே போறேனே, நேரம் இல்லைண்ணே, இப்போ ரொம்ப டிராவல்ல இருக்கேன், நேரம் இல்லை. நேரம் கிடைச்சா கண்டிப்பா சூரங்குடி போறேனே. தூத்துக்குடி மாவட்டம் எட்டயாபுரம் பேருந்து நிலையத்துக்குள்ள கோயில்பட்டியில இருந்து பதினாலு கிலோமீட்டர், மதுரையில இருந்து நூறு கிலோமீட்டர். ராஜபாளையம் ஆட்டு சந்தைக்கு போறேன் போறேன் போறேன். காதர் பாய்ஸ்.
நான் வரேன்.
ஆ சரி, நன்றி நன்றி. தலைச்சேரி விலை கேட்க முடியல, தம்பி தான் இருக்காப்புல, ஓனர் இல்ல. தலைச்சேரி அது வந்து கெடா குட்டி தான், காயடிச்ச குட்டி, காயடிக்காத குட்டி, கறி குட்டி. வளர்ப்புக்கு செட் ஆகுமான்னு தெரியல. போயிடும் பாருங்க. இவ்வளவு நேரத்துக்கு சந்தையில குட்டி ஏத்திட்டு கிளம்பியாச்சு, குட்டி ஏத்திட்டு கிளம்புறாங்க. அதனால மொத்தமா பல்கா வாங்கணும் வர்றவங்க கொஞ்சம் நேரத்தோட வந்துருங்க. ஒரு பத்து மணிக்கு பன்னெண்டு மணி அந்த மாதிரி மத்தியான டைம்ல அப்படி வரணும்னு நினைக்காதீங்க, நேரடியா வாங்க. ஏன்னா நிறைய பேர் நம்மகிட்ட இருபது குட்டி வேணும், முப்பது குட்டி வேணும் அப்படிங்கிறீங்களா, அந்த மாதிரி நபர்கள் வந்து முன்ன குட்டி வந்துருங்க. போ போ அங்க போடு.
கோழிக்கு ரஸ்னா தனிக்கனே
டுமாரோ என்ன போக முடியாத அளவுக்கு இருக்கு. ஆ வெளியே போறதுக்கு ஒரு பாதையை பண்ணணும். இந்த ரெண்டு சைடு விட்டானா அப்படிதான்.
இல்ல இல்ல நோக்கம் வந்து வண்டி வந்து வண்டியை கீழே போடணும்.
ஆ
பாதையை விட்டுறணும். ஏறினா ஆளு தெரியாது.
இல்ல இந்த ஒண்ணு இந்த சைடு வரணும், இந்த சைடு வெளியே போகணும். அப்படியே பண்ணிட்டானா இது எய்த்தால வண்டி வர்றது பெரிய இதா இருக்கு. அறந்தாங்கி சந்தைக்கு வாரேன். அறந்தாங்கி என்ன கிழமை அறந்தாங்கி சந்தை? புரட்ட அடை வச்சிருக்கிற வாங்கியாச்சா? போதும்.
சரி பூரா வெள்ளாடு. இது நல்ல குட்டியா இருக்கு. கொம்புலாம் வரல பாருங்க. அப்படி வாங்க, அப்படி வாங்க, அப்படி வாங்க. நாட்டுக்குட்டி உருவை எல்லாம் மாறின. வணக்கம். பாருங்க, ஒரு ஒரு மணி நேரத்துக்குள்ள நல்ல சந்தை வந்து சட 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 குறையும் சந்தை. இந்த சீட்டு பூரா செம்மறி கிடக்கு பாருங்க. தம்பி வாங்கியாச்சா? எந்த ஊர் போகுது?
ஆரியாபட்டி.
ஆரியா ஆரியாபட்டி ஆவியூர்.
ஆவியூர்.
கொஞ்சம் பேட்டி கொடுத்துட்டு போ.
ஏய் குடியா, ஏய் குடியா.